அடுக்கடுக்கான கண்டிஷன்களால் சிக்கிய Atlee அதிர்ச்சியாக்கும் thalapathy 63 அப்டேட். தளபதி vijay தற்பொழுது சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்பில் முருகதாஸ் இயக்கத்தில் sarkar படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை அடுத்து திரும்பவும் மூன்றாவது முறையா அட்லியோட கூட்டணி அமைக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்தது. மேலும் Atlee இயக்கத்துல திரும்பவும் தளபதி vijay நடிக்க இருக்கிற படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்காங்க. தற்பொழுது இந்த நிறுவனம் அட்லிக்கு அடுக்கடுக்கான கண்டிஷன்களை போட்டு இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அட்லிக்குன்னு தனி ஆஃபீஸ்லாம் கிடையாது, ஏஜிஎஸ் ஆஃபீஸையே தான் பயன்படுத்திக்கணும், இல்லைன்னா அவரோட செலவுலேயே ஆஃபீஸ் போட்டுக்கலாம். மேலும் நடிகர் நடிகைகளோட சம்பள விவரம், பட்ஜெட் எல்லாமே முன்கூட்டியே தெளிவாக சொல்லணும். அதுக்கப்புறம் சொன்ன தொகையில இருந்து ஒரு ரூபாய் அதிகமாக செலவானாலும் அது அட்லியோட சம்பளத்துல இருந்து கழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்லிக்கும் மற்ற நிறுவனங்கள் எதுவும் படம் கொடுக்காதனால வேற வழி இல்லாம ஒத்துக்கொண்டதா சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியே தெறி படத்துல எமி ஜாக்சனுக்கு அதிக சம்பளம் கொடுத்தோம், அவரை சரியா பயன்படுத்தல. அதே மாதிரி மெர்சல் படத்துல வடிவேலோட கால்ஷீட் கொடுத்திருந்தோம், அவரையும் சரியா பயன்படுத்தலைன்னு தயாரிப்பு நிறுவனத்துல கோடிக்கணக்கில் பணம் வீணானதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்ததையும் தற்பொழுது ஏஜிஎஸ் நிறுவனம் அட்லிக்கு சுட்டி காட்டி இருக்கிறதா கோலிவுட் வட்டாரங்கள்ல தகவல்கள் தீயா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கலக்கல் சினிமாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.